ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரம்பலூர் சின்ன வெங்காயம் பராமரிப்பு பற்றி பார்க்க போகிறோம். பெரம்பலூர் சின்ன வெங்காயத்துக்கு பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. பெரம்பலூர் பகுதியில் பார்த்திங்கன்னா செட்டிக்குளம், குறும்பலூர், எசனை இந்த மாதிரி ஏரியாவில் வெங்காயம் அதிகமாக விளையுது. ஆலத்தூர் கேட்டில் பார்த்திங்கன்னா எனி டைம் வெங்காயம் வந்து இருக்கும். செட்டிக்குளம் பகுதியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த சின்ன வெங்காயத்துக்கு அறுவடை ஆனதுக்கப்புறம் என்னென்ன எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஏன் உங்க கை காமிக்கிறேன்னா
இப்போ வெங்காயம் அறுவடை ஆனதுக்கப்புறம் மொதல் 4 நாள் வந்து இந்த மாதிரி தோகை காயிற வரலும் வயல்லையே இருக்கும்.
நீங்க சொல்லிக்கோங்க. வாய்ஸ் ஓவர் வாய்ஸ் ஓவர் நீங்க சரிங்களா?
தோகை காய்ந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை வயல்லேருந்து அள்ளி டிப்பர் மூலமாக கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்குவாங்க. இதை வச்சுருந்தீங்கன்னா இந்த
அப்ப கட் பண்ணு, ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது.
வயல்லேருந்து அள்ளினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சூடேறிடும். ஒரே இடத்துல கொட்டி வச்சுருந்தா அப்போ அது சூடாகாமல் இருக்கிறதுக்கும் வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் எப்படி பராமரிக்கிறது அப்படின்னா, வெங்காயத்தில் இருக்க மண்ணையும் அதில் இருக்க களை பில்லை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை வைப்பாங்க. இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வெங்காயத்தில் இருக்க வேர் பகுதியில் இருக்க மண்ணை உதறிட்டு ஒரு சில 1-2 பில்லு இருக்கும். அந்த பில்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தாழ் பகுதியை, அதாவது வெங்காயத்துலேருந்து மேல் பகுதியை வந்து உள்பக்கமாகவும் வெங்காயத்தை வெளியே வச்சும் இந்த மாதிரி முட்டு கட்டுவாங்க.
சொல்லி தனியாக கூட நான்
இது எதனால் முட்டு கட்டுறாங்க அப்படின்னா வெங்காயம் சூடேறாமல் காத்தோட்டமாக இருக்கும். காத்தோட்டமாக இருந்தால் இது வந்து நீண்ட நாள் ஒரு மாதம் வரலும் கெடாமல் இருக்கும். சப்போஸ் நல்ல விலை வந்துச்சுன்னா நம்ம வயல்லையே வியாபாரிங்களுக்கு வந்து விற்றுருவாங்க. சப்போஸ் வெங்காயம் விலை கம்மியாக விற்கிது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீண்ட நாள் பராமரிக்கிறதுக்கோசரம் விவசாயிகள் வந்து அறுவடைக்கு பிறகு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த முறை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப சிரமமான வேலை. ஏன்னா கொஞ்சமாக ஈரக்காற்று பட்டாலும் சரி, இல்லை வெங்காயம் காத்தோட்டம் இல்லை அப்படின்னாலும் வெங்காயம் அழுவ ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது இந்த முட்டுக்கட்டுதல் வந்து பெரிய வேலை. இந்த வேலையை வந்து பார்த்தா உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து கொஞ்சம் தப்பு பண்ணாலும் வெங்காயம் உள்ளே தண்ணி இறங்கி அழுவ ஆரம்பிச்சிடும். அழுவ ஆரம்பிச்சுன்னா ஒரு வெங்காயம் அழுவுனா போதும், அந்த முட்டையை சுத்தமாக அழுவிடும். அதெல்லாம் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். அதனால் இதை பராமரிக்கிறது வந்து ஈரப்பதம் மிக்க காற்று, தண்ணி இல்லாமல் நம்ம பராமரிக்கணும். அதே மாதிரி காத்தோட்டம் இல்லாத இடத்துல வச்சாலும் வெங்காயம் சீக்கிரம் கெட்டுரும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை உதறி விட்டு இந்த மாதிரி தான் முட்டு கட்டியிருக்கணும். கட்டிட்டாங்க. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே தாங்கும். நீங்கள் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கணும், வெங்காயத்தில் தண்ணி பூந்துருக்கா, இல்லை ஈரப்பதம் இல்லை காத்தோட்டம் இல்லாமல் இருக்கா அப்படின்றது. இப்போ இந்த வெங்காயத்தை வந்து முட்டு கட்டி வச்சிட்டோம்.
இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி வச்சு ஒரு மந்தில் நல்ல விலை வந்தால் விற்றுடலாம். சப்போஸ் அப்பயும் விலை கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அடுத்து இதுக்கப்புறம் நம்ம பட்டறையில் ஏற்றிடலாம். பட்டறை கட்டி நம்ம பட்டறை மூலயமா நீண்ட நாள் பராமரிக்கலாம். இந்த வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சளில் ஊடு பயிராக தான் வச்சுருக்காங்க. மஞ்சள் வச்சு மஞ்சளுக்கு வந்து ஊடு பயிராக வச்சுருக்காங்க. இந்த வெங்காயத்தை பொறுத்தவரையிலும் 3 பட்டம் இருக்கும். வருஷத்தில் 3 பட்டம் தான் வைப்பாங்க பெரம்பலூர் மாவட்டத்தில். வைகாசி பட்டம் தான் வந்து சிம்பிளாக ஈஸியாக எந்த இதில் அதிகபட்ச உழைப்பு இல்லாமல் வந்துடும். என்ன காரணம்னா வைகாசியில் அடிக்கிற காற்றுக்கு இங்கே இயற்கையாகவே வெங்காயம் வந்து வந்துடும். இதான் பார்த்திங்கன்னா மஞ்சள் வயல். இந்த மஞ்சள் வயலில் தான் கரை ஓட்டி இதில் வெங்காயம் வச்சோம். இந்த வெங்காயத்தில் இப்போ இந்த வெங்காயத்தை பிடுங்கிட்டு வெங்காயத்தை அள்ளி இப்போ முட்டு கட்டினதை உங்களுக்கு காமிச்சோம். இந்த மாதிரி மஞ்சள் வயல் தான் நாங்கள் வெங்காயம் வச்சுருந்தது. Thank you. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் பகுதியில் வந்த வெங்காயம். பெரம்பலூர் பகுதியில் வெங்காயம் விளையிற வெங்காயத்துக்கு பொதுவாகவே காரத்தன்மை அதிகம். மற்ற பகுதியில் விளையிற வெங்காயத்தோட காரத்தன்மை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஹோல்சேலாக பெரம்பலூர் வெங்காயம் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.